Hi guys, welcome to Spicy Home. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாலு நாளைக்கு முன்னாடியே ஒன் கே சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணிட்டோம். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. எல்லாருமே பார்த்தீங்கன்னா தௌ ஹண்ட்ரட் கே அப்படி தான் செலிப்ரேட் பண்ணுவாங்க.
ஆமாங்க, நன்றிங்க எல்லாத்துக்குமே.
ஆனால் எங்களுக்கு வந்து ஒன் கே வந்ததே ரொம்ப சந்தோஷம். நம்ம சேனல் தொடங்கி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. க நம்ம ரெண்டாயிரம்
ஒரு வருஷம் அஞ்சு மாதம் ஆயிடுச்சு. போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், ரெண்டு சப்ஸ்கிரைபர் வந்ததுன்னா எங்களுக்கு ஒன் கே ஆயிருன்னு சொல்லியிருந்தேன்.
அஞ்சு மாதம் ஆயிடுச்சு.
ஆனால் அது வீடியோ போட்டோன்னுமே எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒம்பது சப்ஸ்கிரைபர் கிடச்சி ஆயிரத்தி ஏழு சப்ஸ்கிரைபர் ஆயிருந்ததுங்க. நல்லா இதாக.
நான் வந்து ஒரு நாலஞ்சு சப்ஸ்கிரைபர் அதிகம் ஆனதுக்கப்புறம் உங்கள்கிட்ட சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் இது வரைக்கும் நான் வந்து உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணலை. ஷார்ட்ஸ்லேயும் சொல்லலை, வீடியோலையும் நான் வந்து இது வரைக்கும் சொல்லலை. அதுக்கிடையில பார்த்தீங்கன்னா நிதி மதீஷ் குட்டிக்கு ஒரு அஞ்சு நாள் லீவ் இருந்துச்சுன்னு கேரளா போயிட்டோம். அதனால் பார்த்தீங்கன்னா
கேரளா போட்டு நேற்று நைட்டு தானுங்க வந்தோம். இங்கே வரும்போதே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பத்தேகாலாட்டம் ஆயிடுச்சு. கீழே ஹவுஸ் ஓனர் அவங்க வீட்டில் அந்த அம்மா அங்கே இருந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களும் பார்த்தீங்கன்னா நாங்கள் சத்யாவும் அவங்க ஹவுஸ் ஓனர் அப்பா அம்மானு தான் கூப்பிடுவோம், நானும் அப்பா அம்மானு தான் கூப்பிடுவோங்க. எல்லோரும் முதல்ல இதுக்கு முன்னாடி கூட்டியிருந்தோம், அப்படி கூப்பிட்டதுனால நாங்களும் அப்படியே கூப்பிட்டுக்கிறது. கரெக்டாக அந்த அம்மா இருந்தாங்க. சத்யா அம்மாவும் நாங்கள் பேசிக்கிட்டேன்னா பால் வந்து ஒம்பது மணிக்கு வருங்க நைட்டு. நாங்கள் வந்து வரக்கு நேரம் அதனால அம்மா கூப்பிட்டு சொல்லியிருந்தேன். அப்படி பால் வாங்கி அம்மா வச்சுருந்தாங்க. அது வாங்கி போனப்போ பத்தரைக்கு தொடங்குதுங்க, பதினொன்றரை பதினொன்னே முக்கால் வரைக்கும் வரலிங்க. ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது நாளைக்கு சித்ரா பௌர்ணமி, நானும் வீடு துடைக்கணும் அம்மா சொல்ல, சத்யாவும் நானும் துடைக்கணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பதினொன்றரை வரைக்கும் பேசிட்டு பதினொன்றரைக்கு மேலே வந்து நாங்கெல்லாம் இப்போ விரிச்சு போட்டு படுத்தாச்சுங்க. நானும் சின்ன குட்டி மதியம் எல்லாமே படுத்துட்டோம். படுத்து படெல்லாம் எந்திரிக்க சொல்லி எல்லாம் பெட்டெல்லாம் எடுத்து இது பண்ணிட்டு அப்புறம் நாளும் தொடச்சிட்டு அந்த ரூம் மட்டும் தொடச்சி கொடுத்துட்டு அப்படியே காஞ்சி நாங்கள் படுத்துக்கிட்டா இருந்தாலும் ஒரு மணி நேரத்தை வந்து படுத்து தூங்குச்சுங்க. தூங்கி எந்திரிச்சு இன்னைக்கு சித்ரா பௌர்ணமிக்கு பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்கா, அப்படியே சக்கரை பொங்கல்.
இல்லைக்கா நைட்டே தொடச்சி க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா காலையில் நம்ம பாட்டுக்கு வேலை செய்யலாங்க. இப்போ இன்னும் நிதிக்குட்டிலாம் தூங்கிட்டு இருக்கான். அதனால் நைட்டே வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டாச்சு. இப்போ இங்கேயே வந்து அந்த கோயிலில் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு அலௌடு இல்லைங்க. அதனால் சரி வீட்டிலேயே வச்சு அப்புறம் மதீஷ்க்கு வந்து ஸ்கூல் இருக்குது. மதீஷை தாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போகணும். பொங்கல் வந்து பொங்க போகுது. நான் வீடியோ பார்த்து பேசினேன் அப்படின்னா பொங்கல் பொங்கிரும்.
ஆமாங்க. அப்புறம் எங்கள் கோயில் பார்த்தீங்கன்னா பொங்கல் எதுவுமே அவங்க அலோடு கிடையாதுங்க. கிடா வெட்டுறதோ அபிஷேகம் கிடையாது. ஏன்னா சாமி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தில் வந்து அழகாக சாமி எப்படி அந்த கல் சிலை இருந்ததோ அதே மாதிரி வந்து மரத்தில் செஞ்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா பொங்காளியம்மன் நடுவுலையுமே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா வண்ணாறு கருப்பன் அவங்களும் தகுதி செஞ்சுருக்காங்க மரத்துலையே தான். அதுக்கு இந்த சைடில் பார்த்தீங்கன்னா விநாயகர், ஒரு சைடு வந்து வந்து விநாயகர் மூணுமே வந்து ஒரே இடத்துல வச்சுருக்காங்க. அதனால வந்து மரத்தில் செஞ்சதுனால அபிஷேகம்லாம் எதுவும் பண்ணுறது இல்லைங்க. அதனால பொங்கல் இங்கிருந்து வச்சு போய் பூஜை பண்ணி கும்பிட்டு வந்துடலாம். நீ சித்ரா பௌர்ணமி
ரொம்ப நாள் ஆச்சுங்க நாங்களும் வந்து கோயிலில் பொங்கல் எப்போவுமே அபிஷேகம் பண்ணி சக்கரை பொங்கல் வைப்போம். அதை இப்போ வந்து
சக்கரை பொங்கல் வச்சு கோழி சேவல் கொண்டு போய் அரசல் போடுவோங்க வருஷத்தில் இருக்கா. இப்போ பார்த்தீங்கன்னா அதனால வந்து நான் போட முடியல.
அது பொங்கல் விழுகுது.
ஆமாங்க, பொங்கல் விழுதுங்களாமா. உங்களுக்கு கொஞ்சம் கிட்டவே கொண்டு போய் காமிக்கிறேன். அழகாக விழுந்துருச்சுங்க பொங்கல். அழகாக பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி அருமையாக விழுந்துருக்குது.
இந்தாங்க கொஞ்சம் அரிசி நீங்களும் போடுங்க. ஆ போடுங்க நீங்களும்.
கோயில் பார்த்த மாதிரி. அரிசி நானும் போடணுமா சார் பொங்கலுக்கு? இங்கே
இப்போ எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் போடுறாங்க. நீ போடுறது சீக்கிரம் போடுறாங்க.
டான் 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 ஆஃப் பண்ணிட்டியா?
நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன்.
சரி. தாயி நல்லா இருக்கட்டியா? ஓகே, அரிசி நான் போட்டாச்சுங்க. சத்தியோட விருப்ப பிரகாரம் நானும் பொங்க வைக்கிற கலந்துக்கிட்ட மாதிரி அரிசி நான் இது போட்டாச்சு. இதோட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி. நாளைக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மதிக்குட்டிக்கு பதினெட்டாவது வயசு, பதினேழு முடிஞ்சு பதினெட்டு வயசுங்க நாளைக்கு பர்த்டே மதிசுட்டிக்கு. அப்போ அதனுடைய இதுவும் இருக்குதுங்க. எல்லாம் அப்புறம் நாளைக்கு அந்த வீடியோ உங்களுக்கு எடுத்து உங்களுக்கு போடுறோம். சாச்சுங்க. பொங்கல் வச்சு கோயிலுக்கு போகிறதுக்கு ரெடியாகி சத்தியா பொங்கல் கொண்டு வரா. அப்படி கொண்டு வந்ததாக காரில் கிளம்பாயிடுச்சு.
கிளம்பியாச்சு. பழத்தை எடுத்துக்கிட்டீங்களா?
ஆ, பழமெல்லாம் எடுத்தாச்சு. பொங்கல் நீக்காம
பொங்கல் உள்ளே காமிக்காம வந்துச்சு. மற மறந்துட்டேங்க, லேட் ஆயிடுச்சு.
ஆமாம், பரவாயில்ல விடு. சக்கரை பொங்கல் வச்சு லேட் ஆயிடுச்சுங்க. மதிச்சுக்குட்டி ஸ்கூல் தாட்டிட்டு கிளம்பும்போது நேரம் ஆயிடுச்சு.
பழம் எல்லாம் இருக்குது. நீ போய் கடையில் தேங்காயும் பூவெல்லாம் வாங்கினா சரி.
ஆமாங்க,
பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு கிளம்பியாச்சுங்க. காலையில் ஆறு மணியிலிருந்து வேலை செஞ்சால் மணி பத்து ஆயிடுச்சு. மீதி மதியத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒம்போதரைக்கு தான் ஸ்கூலு. அதனால் அவனை தாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்புறதுக்கு மணி பத்து ஆயிடுச்சு. இனி எப்படி இருந்தாலும் போகிறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகுங்க. சிவகிரிக்கு பக்கமாக போகணும். அதனால் சரி அங்கே கோயிலில் போயிட்டு சிவகிரி தாண்டி போகணும்.
சிவகிரி தாண்டி போகணுங்க.
ஓகேங்க, கோயிலில் போய் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம். அங்கே நல்ல கூட்டங்க இன்றைக்கி. சித்ரா பௌர்ணமிங்கிறதுனால நல்ல கூட்டமாக இருந்துச்சு. அதனால் வீடியோவே எடுக்கவே முடியல. கோவிலுக்குள்ளேயே இருந்தால் எப்படியோ ஒன்று எடுத்துருக்கலாம். இது வந்து கோயில் வேலை நடந்துட்டு இருந்ததுனால ஒரு சின்ன ஷெட்டுக்குள்ளே தாங்க சாமி வச்சுருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா வீடியோவே எடுக்க முடியல. அப்புறம் போய் சாமியெல்லாம் கும்பிட்டு அங்கே பொங்கல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் அன்னதானம் கொடுத்தாங்க. அங்கேயும் சாப்பிட்டு மத்தியானம் பார்த்திங்கன்னா எங்கள் ஊருக்கு வந்துட்டோம். வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். நல்ல வெயில். நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்தோம் அப்படின்னா ஒன்றும் தெரியறதில்ல. இந்த மாதிரி வெளியில் போனோம் அப்படின்னா தான் நல்ல வெயில். அதனால் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நீதி மதீஷ் பார்த்திங்கன்னா நாலரைக்கு தான் வருவான் ஸ்கூல்லேருந்து. நாங்கள் கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு மணிக்கு மேலே வந்து கிளம்பிடலாம் அப்படின்ட்டு இருக்கிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயிலுக்குள்ளே எங்கள் கோயிலுக்குள்ளே போயிட்டு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு அன்றைக்கி ஒரு தடவை போன வாரம் வந்தப்போ நாங்கள் மரமெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தோம். இப்போ அது தென்னை மரம் வந்து உள்ளுக்கு ஒரு ஒரு ஏக்கராவுக்கு மேலே உள்ளுக்கு தென்னங்கன்று வைக்கிறாங்க. எழுபத்தேழு எண்ணாட்டு வைக்கிறோம்னாங்க. அப்போ அதனால் அது கூட வந்து மாமரம், சப்போட்டா மரம், நெல்லிக்காய் மரம், எலுமிச்சம்பழ மரம், கொய்யாக்காய் மரம் ரெண்டு ஐட்டம் மரம், அதே மாதிரி வாட்டர் ஆப்பிளா வாட்டர் ஆப்பிள் இது எல்லாமே வாங்கிட்டு வந்துருதுங்க. வாங்கிட்டு வந்து அன்னைக்கு கொடுத்துட்டு போயிருந்தேன். அப்புறம் அதெல்லாம் வச்சு
அதையெல்லாம் வச்சுருக்காங்க. நாங்களே இன்னைக்கு தாங்க பார்த்தோம். நாங்கள் வந்து வீட்டுக்கு கீழே அங்கே வைக்க சொல்லியிருந்தோம். அது வந்து தென்னை மரம் கொஞ்சம் பெருசாயிருச்சுங்க, அதில் வந்து வளராது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டுக்கு மேலே, அதாவது அது கொஞ்சம் பள்ளமாக இருக்கும், இது கொஞ்சம் மேடாக இருக்கும்.
இது வந்து மேட்லின்னு வச்சுக்கோங்களேன்.
இங்கே வச்சுருக்காங்க. நான் போய் அங்கே போய் தொலைவுனேன், எங்கடா காணாமேன்னு தொலைவுனேன்.
அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா மட்டையெல்லாம் விழுந்து மட்டும் காஞ்ச மட்டையெல்லாம் போட்டு தீ வச்சுருந்தாங்க. எங்கடா என்ன வைக்கவே இல்லையானு வீட்டுக்குள்ள நான் கொண்டு வந்து வச்ச இடத்துல செடிகளையும் காணோம். அங்கேயும் பார்த்தா அங்கேயும் காணோம்.
நாங்கள் போன வாரம்
என்னடா பம்பா போச்சு ஒன்றுமே காணாமனு நினச்சேன்.
போன வாரம் வாங்கி கொடுத்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோங்க. ராத்திரியில தான் வந்தோங்களா, வரையில வாங்கி கொடுத்துட்டு கிளம்பிட்டோம்.
போன வாரமும் வாங்கி கொடுத்தப்போ ஒரே சத்தமாக கிடந்ததுங்க. எந்த இடத்துல வைக்கணும் ஒன்றா வச்சுட்டு போங்க, இல்லாட்டி எந்த நேரம் வைக்கணும்னு சொல்லிட்டு போங்கன்னு ஒரே சத்தமாக கிடந்தது.
வைக்காம போறீங்க போறீங்கன்னு. நான் அதனால
நாங்கள் என்னத்தையோ ஒன்றுங்க வாங்கிட்டு வந்து வச்சு போட்டு நாங்கள் நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மதிக்குட்டியெல்லாம் வந்து அங்கே இருப்பான்னு சொல்லிட்டு நாங்கள் வச்சு போட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் அதுக்கப்புறம் இடையில கூப்பிட்டும் கேட்கல. சரி கூப்பிட்டு கேட்டால் அது சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு கேட்கல. அப்புறம் வயசானவனாங்க, அப்புறம் அவங்களுக்கெல்லாம் அப்புறம் அப்படிதான் வச்சுங்களேன் தோட்டத்தில் இருக்கும்போது.
பக்கத்துல ஆள் ஒருத்தர் இருக்காப்பிடிங்க. அவர வர சொல்லி வச்சிருங்க அப்படின்னு சொல்லி குடுத்துட்டு போயிட்டோம்.
ஆமாம், எங்கள் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு இது இருக்குதுங்க. வீடு வைக்கும்போது ஒரு ஒரு ரூமு போ வச்சுருந்தோங்க நாங்கள் வீடு கட்டுற சமயத்தில்.
ஹெல்ப்புக்காக ஆள் ஒருத்தர் இருக்காருங்க.
அப்போ அவங்க வந்து ஒரு ஃபேமிலி இருக்காங்க எங்கள் வீட்டில்.
என்னங்க? ம்.
அவங்க அந்த வீட்டில் வந்து குடியிருக்காங்க. அப்புறம் அவங்க வந்து தான் எல்லாம் அதில் வச்சு கொடுத்துருந்தாங்க தென்னை மரத்துக்கு எல்லாமே. இப்போ அது கூட வச்சாச்சுங்க,
இப்போ நெறைய பேர் பார்த்தீங்கன்னா, வீட்லயே மாமரம், சப்போட்டா எல்லாருமே வச்சு இப்ப எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா எங்களுக்கு வந்து அந்த குடுப்பனை இல்லைங்க. கேட்டா விவசாயம் பண்றேங்கிறாங்க. ஒரு மரம் கூட தென்னை மரம் வேணா இருக்குதுங்க. வேற எதுவுமே கிடையாது. ஏதோ நம்ம குட்டீஸ் நம்ம குட்டீஸ்க்குனாச்சும் ஏதாச்சும் கிடைக்குமா என்னமோ பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க வாங்கி வச்சிருக்கோம்.
எல்லாம் அஞ்சு போச்சு.
வாங்கி வச்சுருக்கோங்க. பாருங்கள் எந்த நேரம் எப்படி வச்சுருக்குங்கன்னு உங்களுக்கு காமிக்கிறேன்.
என்னென்ன மரம் வச்சிருக்கோம்னு பார்க்கலாம் வாங்க.
என்னென்ன மரம் வச்சுருக்குன்னு பாருங்க. வாங்க.
எங்களுக்கே அதிசயம் தான்.
எல்லா செடி எல்லாம் பார்க்கலாம்.
உங்கள்ட்டயும் காமிக்கலாம் வாங்க.
எல்லாம் அஞ்சு போச்சு, நீங்க பார்க்கலாம்.
ஆ?
எல்லாம் அஞ்சு போச்சு.
அழிஞ்சு போச்சு. எங்கே அழிஞ்சு போச்சு?
இல்ல கொஞ்சம் கொஞ்சமா அஞ்சு போச்சு. ஆனா
கொஞ்சம் கொஞ்சம் அழிஞ்சு போகலடா போடா.
அதெல்லாம் சோளத்தட்டு தங்கம். அதெல்லாம் காஞ்சு போச்சு.
அது சோளத்தட்டு மக்களே, சோளத்தட்டை மாட்டுக்கு அவங்க கட் பண்ணி
ஓ சோழ
இருங்க திருப்பி காமிங்க.
போட்டிருக்காங்க. அழிஞ்சு போச்சுங்க. அங்கே போய் சொல்லு.
அடோ அடு
எங்கே அங்கே போ, எதுக்காக காமி
அவன் சோளத்தட்டை தான்
அடு.
போ, என்ன போ.
காஞ்சு போச்சுங்கிறான்.
இதுவா? இது சோளத்தட்டு மக்களே. இதெல்லாம் வந்து மாட்டுக்கு அறுத்து போட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் காயங்காட்டி மாட்டையும் இதில் பிடிச்சி கட்டிக்கிட்டாங்க. இது வந்து சோளத்தட்டு தான் அப்படின்னு இதாகிட்டு வருது.
அவன் அதைத்தான் அழிஞ்சு போச்சு அழிஞ்சு போச்சுங்கிறான்.
அழிஞ்சு போச்சுங்கிறான். செடியெல்லாம் அழியாது சார்.
அப்பா இது
ம்
இங்க வேற இது என்ன ட்ரீ?
இங்கிலீஷ் நேம் தெரியுமா?
இது என்னன்னு சொல்லுவாங்களா? இங்கே பாருங்க, இதெல்லாம் தான் தென்னை பிள்ளை வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோட்டிலேருந்து அந்த கோடு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்குதுங்க.
சொட்டு நீர் போட்டிருக்கான்.
ஒரு ஏக்கரா வாட்டர் இருக்குது. அதுக்கு எல்லாமே தென்னம்பிள்ளை வச்சாச்சு. இதுக்கு இடையில தான் வச்சுருக்காங்க. நான் கீழே வைக்க சொன்னேன், அங்கே வந்து நிழல் கட்டிக்கும், மரம் ஓரளவுக்கு காய்க்கு வந்துருச்சுங்க.
எல்லாரும் வாங்க, நாம அங்க எல்லாம் போனோம்.
அதுக்குள்ளே வச்சிங்கன்னா நிழல் மரம் வராதுன்ட்டாங்க. இப்போ அதனால பார்த்தீங்கன்னா இங்கே இப்போ வச்ச தென்னை மரம் இதுக்குள்ளேயே அங்கே வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா இது ஒரு மா மரத்தினுடைய இது, இங்கே ஒன்று
எல்லாரும் பாருங்க,
இது
மாமரம் வச்சுருக்காங்க.
இங்க எல்லாம் கொலை.
மாமரமா? சப்போட்டா.
ஏது சப்போட்டாவா அது? அட வள வள அட ஆமாம் சப்போட்டா
அப்பா
அல்ல இல்ல மாமரம் தான்.
மாமரம். அதுதானே பார்த்தேன் மாமரம்.
என்கிட்ட பேசுங்கப்பா.
அப்பா வீட்டுக்கு பேசுங்க.
ஓ சின்ன குட்டி வா, அது என்ன மரம்னு போய் பாரு.
ஏடு
அது அங்கே அது மாமரம் தானே பாரு.
அது மாமரம் இல்ல மாட்டேன்.
பார்த்தீங்கன்னா நாலு நாலு மரத்துக்கு இடையில ஒரு மரம் வச்சுருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்தட்ட அவங்க எங்கள் சின்ன தாத்தா அவங்க வீடு, அவங்க தோட்டம் இருக்குது பங்கு, அவங்களுக்கு பகுதி. அதனால வந்து அதுக்கு அந்தட்ட அதுக்கு பக்கமாக வச்சோம்னா அவங்க இதுக்குள்ளே போயிடும். அப்புறம் அவங்க வந்து மரத்தை கிளை வெட்டணும் பிடிக்கும் பொறிக்கிறதில்ல, வாதம் அங்கே வந்துச்சுமாங்க நல்லா அடிக்கும்பாங்க.
காய் பொறிச்சுக்குவாங்கன்னா.
அப்போ அதனால வந்து அங்கே இப்போ சேர்த்து வைக்காத நாங்கள் எங்கள் இதுக்குள்ளேயே நிற்கிற மாதிரி வச்சுக்கிட்டோம்.
அப்பா நானும் பேசுவேன்ப்பா, நானும் பேசுவோம்.
அது இங்கே ஒரு மாமரம் இருக்குது, அங்கே ஒரு நெல்லிக்காய் மரம் அது அங்கே
நீ பேசுங்க.
அப்பா
இருக்குது.
எத்தனை மரம்?
பேசிட்டே இருக்காத.
மூணு மாமரமா?
அம்மா இப்படி பேசிட்டே இருக்காம்மா.
மூணு மாமரம், ஒரு நெல்லிக்காய் மரம், அங்கே ஒரு சப்போட்டா மரம், இங்கே ஒரு சப்போட்டா இருக்குது.
என் நிதிக்குட்டி என்னமோ பேசணுமாமா.
இங்கே ஒரு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் மரம் இங்கே வச்சுருக்குறோம். ஒரு எலுமிச்சம்பழம் மரம் இருக்குது. நெல்லிக்குட்டி நீ என்ன பேசணும்?
இங்க எல்லாம் கோகனட் ட்ரீ எல்லாம் கவர் பண்ணிருக்காங்க.
ஆ கோகனட் ட்ரீ என்ன பண்ணியிருக்காங்க?
எல் இது எல்லாமே கோகனட் ட்ரீய
ஆ
நட்டு வச்சிருக்காங்க.
ஆமா நட்டு வச்சிருக்காங்க.
நட்டு வச்சுருக்காங்க. ஓகே.
அங்க பார்த்தா வீடுகள் இருக்கு, அங்க பக்கம் பார்த்தா ரோடுக்கு, இங்க பார்த்தா நம்ம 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 வீடு.
ரோடு இருக்குது, நம்ம வீடு இருக்குது. Okay done.
இது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வச்சிருக்கு, நமக்கு தண்ணி போடல.
இங்கே நெல்லிக்காய் மரம் வச்சுருக்காங்க.
நெல்லிக்காய் அப்புறம் என்ன கொய்யாக்காயெல்லாம் காணோம்.
அடுத்தது கொய்யாக்காய் இங்கே இருக்குது. அடுத்த மேல் வயல், இது கொஞ்சம் பெரிய வயலுங்கிறதுனால இதுலேயே நாலஞ்சு இருந்து வச்சுட்டாங்க.
இங்கிட்ட வா.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து பீட்ரூட் கொய்யாங்களாமா. பீட்ரூட் கலர் இருக்குன்னாங்க, பீட்ரூட் கொய்யான்னாங்க. இந்த இது பார்த்தீங்கன்னா இது பீட்ரூட் கொய்யாங்களாமா. எப்படி கொஞ்சம் வளர்ந்து வந்து காய் காய்ச்சா அது பீட்ரூட் மாதிரியே கலர் இருக்குங்களாமா, பிங்க் கலர் மாதிரி இருக்கும்னாங்க. இது பீட்ரூட் கொய்யா. அடுத்தது பார்த்தீங்கன்னா
இதில் வாடுற மாதிரி இருக்குல்ல தண்ணி.
தண்ணி நே இந்த நேரத்துக்கு விட்டாங்க. இப்போ நாளைக்கு தான் நம்ம முறையாமா. இது பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரண கொய்யா.
ஏன் இந்த இடம் கிளீனா இல்லாம
ஆனால் வந்து இது ரோஸ் இல்லைங்க, இது வந்து ஒயிட்டு வெள்ளைக்காய்ங்க இந்த இது. அடுத்தது வேறு என்ன வச்சுருக்காங்க? வேறு அது அந்த வயல் வச்சுருக்காங்க. வாட்டர் ஆப்பிள் வந்து
அப்பா இது எல்லாம் பேசனே உங்க வாய போய் மாட்டோம்.
வாய் போய்
வாட்டர் ஆப்பிள் இங்கே வாட்டர் ஆப்பிள் வச்சுருக்காங்க.
வாய் போயிருமாமாப்பா, மெதுவா பேசுங்க.
பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டு ரெண்டு நாளாட்டம் ஆயிடுச்சுனாங்க.
நீங்க இவ்வளவு வேகமா பேசுனீங்கன்னா வாய தொண்டைய.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் முறை இருக்கிறனால அங்கே சின்னதாக வேணுதுக்கும் எங்களுக்கு முறை இருக்கிறனால அவங்களுக்கு முடிஞ்சதாக வருங்க. நான் இன்னைக்கோட முடிஞ்சிடும், நாளைக்கு வந்துடுங்க, வந்துடும்.
இங்க பாருங்க, தண்ணி ஊத்தணும், காயுது பாருங்க மச்சான்.
ஆமா
இலையெல்லாம் காயுது,
இது ஒரு சப்போர்ட்டாக இருக்குதுங்க. இல்லை அவ்வளோ சீக்கிரம் காயாது, மேலேருந்து தான் காஞ்சிருக்கு மாமா.
அங்க பக்கமா காயலம்மா, இங்க பக்கம் காயஞ்சு.
அடி உள்ளுக்கு வந்து ஈரம் இருக்குன்ட்டு இருக்காங்க.
அம்மா
செடி காயுதுங்கிற இலையெல்லாம்.
நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே தோட்டம்னா நமக்கு அந்த இது வரைக்கும் இருக்குதுங்க.
ஏ அங்க ஒன்று இருக்கு என்னமோ இல்ல, அவ்வளவுதானா?
அவ்வளோதான்.
ஒண்ணு இருக்கு.
நீ இல்லை ஆக்கலாம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா அஞ்சு மணியாட்டம் ஆயிடுச்சுங்க. நேரம் மதிக்குட்டி வந்திருப்பான், நாலரைக்கே வந்திருப்பான், வீட்டில் தான் இருப்பான். நாங்கள் இங்கே இருக்கிறோம், நாங்கள் முத்தூர் பக்கத்தில் இருக்கிறோம். அப்போ நாங்கள் இங்கேருந்து கிளம்பி போகிறதுக்கு நாங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒன்றா மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகுது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரமாக கோழி இருக்குது, கோழி முட்டையிட்டுருக்கு, முட்டையிடுறதுக்கு முன்னாடியே பிடிச்சிடலாம், நிறைய கோழி இருக்குது அப்படின்னாங்க. என்ன சொல்லுங்க, இல்லாட்டி கொடுத்துர்லாமா அப்படின்னாங்க. சரி போடலாம் போடலாங்கிறது. அப்புறம் இந்த கோழிக்கு நான் சொன்ன மாதிரி இந்த கூடு கட்டுறதுக்கு வந்துட்டு ஆறு மணி வரைக்கும் கட்டிட்டு இருந்து போட்டு அதை எங்கே போய் வெட்டி கொண்டு போகிறேன்னு விட்டுட்டேன். அப்புறம் இன்றைக்கி கொண்டு போகலான்னு பார்த்தா கோழியெல்லாம் அடைச்சி வைக்கிறீங்களா, நீ விட்டுருக்கிறதுனால எல்லாம் ஓடிச்சு.
நீ
அதை பிடிக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரே ஒரு கோழி தான் இருந்ததுங்க, ஒரு சேவல். அது பார்த்தீங்கன்னா எல்லாம் கொத்துன்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு தீனி கூட திங்காத வத்தி கிடக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோ உழுதுங்கிறாங்க, என்னமோ தெரியல.
அடியே வச்சு
கடைசியில் அதை தான் கொண்டு போகலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணுறதுக்காக அப்பா ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் சுடு தண்ணி வச்சுட்டு வந்திருக்காங்க உள்ளுக்கு போட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு. இனி போய் க்ளீன் பண்ணி எல்லாம் வெட்டி கட் பண்ணி நீ கொண்டு போகணுங்க. அப்புறம் நாளைக்கு பார்த்தீங்கன்னா
இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எப்போ வருதுன்னு தெரியல. ஆனால் அடுத்த நாள் இப்போ இன்னைக்கு நாளைக்கு வந்து மதீஷ் குட்டிக்கு பர்த்டே. அதனால சரி கொஞ்சம் சிக்கனும் கொண்டுட்டு போகலாம். அவன் எப்போவுமே இப்போ அதான் ஃபோன் பண்ணி கேட்டான், எங்க எனக்கு எப்போவுமே வெஜ்ஜு தானே செய்வீங்க, இன்னைக்கு எதுக்கு நான்வெஜ் செய்கிறீங்க அப்படின்னா. சரி அப்பாவும் இருக்காங்க, நான்வெஜ்ஜே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இனி போகையில் கோழி வெட்டி கொண்டுட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சு நாளைக்கு தாங்க செய்யணும்.
நாளைக்கு தானுங்க செய்யணும். இன்றைக்கி திங்கக்கிழமை சாப்பிட மாட்டோம்.
திங்கக்கிழமை சாப்பிட மாட்டோம்.
அதெல்லாம் சித்ரா பௌர்ணமிங்க.
அது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எங்கே தொடங்கி எங்கே வந்து முடிச்சிட்டோம்.
அதனால வந்து
வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆமா
ஆமாம்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் பண்ணுங்க.
நாம் வந்து எப்படியோ ஒன் கே வந்து ரீச் பண்ணிட்டோம்.
ஓகேங்க,
அதுவே வந்து ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரி ஆதரவை தொடர்ந்து கொடுங்க.
கொடுங்க.
அப்ப நமக்கு ரொம்ப ரொம்ப
அடுத்த ஒரு
இது பார்த்தீங்கன்னா நாங்கள் வயசான காலத்தில் நானும் சத்தியும் வந்து இந்த தோட்டத்தில் தானுங்க.
சந்தோஷம்.
இங்கே இதே இந்த வீட்டில் வந்து இருந்து இந்த தோட்டத்தில் தான் இந்த மா மாமரம் சப்போட்டா மரம் எல்லாம் வந்திருக்கு.
கட்டல் போட்டு படுத்துக்குவோம்.
அப்பா அப்பா
கட்டில் போட்டு அந்த பழம் பறித்து சாப்பிட்டுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் படுத்துருப்போம்.
அப்பா
ஆமாம்,
ஆமாம், எங்கள் நிதிக்குட்டி இவங்கெல்லாம் வந்து கல்யாணம் ஆகி எல்லாம் கொ குழந்தை குட்டியோட எப்போடா வருவாங்க, பேரக்குட்டியோ இப்போ பசங்க மருமகளும் வருவாங்க. நாங்கள் பார்த்துக்கிட்டு கட்டில் ஓந்திருப்போம்.
இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு.
ஓகேங்க
அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் திரும்ப உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye bye.
ஓகேங்க, Bye.
Bye.